வார்த்தையை விட்ட எடப்பாடி கை வைக்க கூடாத இடத்தில் வச்சிட்டாரே, அமித்ஷாவிற்கு பதிலடி என்னாச்சு? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் என்டிஏ கூட்டணி பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று திருச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது நடைப்பயணத்தில் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிடாமல் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியிருப்பது விவாதமாகி இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாடு மக்களின் முன்னேற்றத்திற்கான கூட்டணி என்று கூறிய அமித்ஷா திமுகவை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அமித்ஷா மீண்டும் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கூட்டணி ஆட்சியே நடக்கும் என்பதை உறுதி செய்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அறிவிக்கப்பட்ட நாள் முதலே அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்பதை தொடர்ந்து கூறி வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் அமித்ஷாவிற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் என்டிஏ கூட்டணி பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று திருச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது நடைப்பயணத்தில் தெரிவித்துள்ளார். அதிமுகவின் கூட்டணி ஆட்சி குறித்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசியது பெரிய அளவில் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக நிர்வாகிகளை விட பாஜக தொண்டர்கள் பலரும் எடப்பாடி பழனிசாமி பேச்சு காரணமாக கடுமையாக அப்செட் ஆகியுள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உருவாகி சில மாதங்களே ஆகின்றன. ஆனால் இந்த கூட்டணியில் இப்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் நிலவி வருகின்றன. முக்கியமாக கடந்த சில நாட்களாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடையே கூட்டணி ஆட்சி தொடர்பாக விவாதம் எழுந்துள்ளது. சமீபத்தில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி, இதற்கு அதிமுக தான் தலைமை என்று அமித்ஷா குறிப்பிட்டிருந்தார். அதாவது அதிமுக தான் தலைமை என்றாலும் ஆட்சி தனித்த ஆட்சி அல்ல, அதிமுக பாஜகவின் கூட்டு ஆட்சிதான், அதாவது ஆட்சியில் பங்கு எடுப்போம் என்று கூறியிருந்தார். பல ஆங்கில ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் ஆட்சியில் பங்கு எடுப்போம் என்று கூறினார். இந்த கூட்டணி வென்றால் தனித்து ஆட்சி அமைக்குமா, கூட்டணி ஆட்சி அமைக்குமா என்ற கேள்வி கடுமையாக எழுந்துள்ளது. அமித்ஷா கூட்டணி ஆட்சி நடக்கும் என்று கூறி வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் பல இடங்களில் தனிப்பெரும் ஆட்சியை அமைப்போம் என்று கூறி வருகிறார். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அளித்த பதிலில், என் கட்சி தலைவர் அமித்ஷா கூட்டணி ஆட்சி என பேசிய பின்பும் நான் அதை தூக்கி பிடிக்கவில்லை என்றால் எதற்கு தொண்டராக இருக்க வேண்டும்? கூட்டணி ஆட்சி என்று மூன்று முறை அமித்ஷா தெளிவுபடுத்திவிட்டார். இதில் மாற்று கருத்து இருந்தால் அமித்ஷாவிடம் அதிமுக பேசலாம். கூட்டணி பற்றி அமித்ஷா முடிவு செய்துவிட்டார், அதில் நான் கருத்து சொல்ல முடியாது. ஒரு தொண்டனாக அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறியுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் அண்ணாமலை அமித்ஷாவிற்கு கடந்த சில தினங்களுக்கு முன் திருவாரூரில் எடப்பாடி பழனிசாமி அளித்த பதிலில், பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்க அதிமுக ஒன்றும் ஏமாளி அல்ல, கூட்டணி வேண்டுமென்றால் வேண்டும், வேண்டாம் என்றால் வேண்டாம், அதை பற்றி கவலையில்லை என்று நேரடியாக கூறியுள்ளார். அதாவது பாஜக என்ன கேட்டாலும் கூட்டணியில் இடம் கிடைக்காது என்பதை எடப்பாடி பழனிசாமி உறுதியாக கூறியுள்ளார். அதிமுகவின் கூட்டணி ஆட்சி குறித்து நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசியது பெரிய அளவில் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது.
பாஜக நிர்வாகிகளை விட பாஜக தொண்டர்கள் பலரும் எடப்பாடி பழனிசாமி பேச்சு காரணமாக கடுமையாக அப்செட் ஆகியுள்ளதாக கூறப்படுகிறது. வெறுமனே தேர்தல் பணிகளை செய்துவிட்டு எந்த பதவியும் இல்லாமல் இருக்க நாங்கள் ஏன் அதிமுக கூட்டணியில் உழைக்க வேண்டும் என்று பாஜக நிர்வாகிகள் குரல்கள் எழுப்ப தொடங்கியுள்ளனர். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.